அன்னை மொழியின் அடிமை வங்கி எங்கள் தமிழே இனிமை தமிழே, கடலும் மலையும் கருமுகில் வானமும் நினைக்க நினைக்க இனிக்கும் தாயே, உனக்கு மலர்ந்த உள்ளத்தின் வணக்கம். இங்கு கூடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு இந்திய ஒருமைப்பாடு. நம் நாடு பல மொழிகள் பேசும் இன மக்கள் கொண்ட நாடு, பல கலாச்சாரங்கள் கொண்ட நாடு. நாம் வேற்றுமையில் ஒற்றுமையை கொண்ட நாடாக இருக்க வேண்டும். நாம் ஆங்கிலேயர்களிடம் அடிமையாக வாழ்ந்து வந்தோம். பேசுவதற்கு தடை, கூட்டம் போடுவதற்கு தடை, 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 எல்லாம் தடையாகவே இருந்தது. அன்று ஆங்கிலேயர்களின் கொடுங்கோல் ஆட்சியாக இருந்தது. நமது தேசத்தந்தை தலைமையில் இருளுக்கு பின் ஒளி, புயலுக்கு பின் அமைதி, போருக்கு பின் உடன்படிக்கை என்பது போல லட்சக்கணக்கோர் தம் கண்ணீரையும் செந்நீரையும் உரமாக்கினர். உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லை என்ற விடுதலை பண்பாடி வலம் வந்தனர். வெகுண்டது பாரதம், எழுந்தது பாரதம், திரண்டனர் மக்கள், கொதித்தனர் எரிமலையாய். வெள்ளையர்கள் மிரண்டனர், ஓடினர். விடிந்தது பொழுது, பிறந்தது விடுதலை. இன்று நம் நாட்டின் நிலைமை என்ன? இன்று ஜாதியின் பெயரால் சண்டைகள், மொழியால், இனத்தால் எத்தனை கொலைகள், கொள்ளைகள், பிஞ்சு குழந்தை என்று பாராமல் எத்தனை கற்பழிப்புகள். வேண்டாம் வேண்டாம் சண்டைகள் வேண்டாம், வேண்டாம் வேண்டாம் இனக்கலவரம் வேண்டாம், வேண்டாம் வேண்டாம் போதைக்கு அடிமையாக வேண்டாம். ஒரு நாள் மட்டும் சுதந்திரம் கொண்டாடிவிட்டு வருடம் முழுவதும் வேற்றுமையாக வாழாமல் நாம் அனைவரும் இந்தியர், நமது நாடு இந்தியா. இதுவே நமக்கு தாரக மந்திரம். நாம் அனைவரும் ஒற்றுமையாக வாழ்வோம், வாழ்வில் உயர்வோம். ஜெய்ஹிந்த். நன்றி, வணக்கம்.